அஞ்சலி மகேஷ் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அஞ்சலி கிட்ட வந்து நான் வே வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு, என்ன இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்டீங்க அப்படின்னு வந்து அஞ்சலி வந்து கேட்குறாங்க மகேஷ் கிட்ட. வழக்கமாக நான் கிளம்புற டைம் தான், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ப்ரெட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அஞ்சலிக்கே தெரியாமல் வந்து வீட்டில் வந்து அவங்கள வச்சு தாப்பா போட்டுட்டு இந்த பக்கம் சாவியையும் பேக்கெட்டில் எடுத்துகிட்டு போய் வந்து ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடுறாப்புல. ஆஃபீஸில் வந்து வேலையே பார்க்காம இந்த பக்கம் அஞ்சலி என்ன செய்கிறாங்கங்கிறத வேவு பார்க்குறதே வந்து மொதல் வேலையாக வச்சுருக்காப்புல நம்ம மகேஷ் வந்து அவரோட வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அந்த செகண்டு தான் வந்து அஞ்சலியை வந்து ஃபோனில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க சமயம் பார்த்தா இங்கே அவர் ஆஃபீஸில் வந்து அவரை வந்து கேள்வி கேட்குறதுக்காக வந்து அவர் ரூமுக்கு வராங்க. வந்த உடனே இவர் வந்து ஒரு முகத்தை கூட பார்க்காம இப்படி சொடக்கு போட்டுட்டு வந்து கையை இப்படி வந்து காட்டுறாரு. காட்டின வேகத்துக்கு எல்லாருமே வந்து கிட்டக்க ரூம் கிட்டக்க கூட போகாமல் வந்து பயந்து ஓடிடுறாங்கன்னே சொல்லலாம் அந்த பக்கம். அப்போ தான் வந்து மகேஷ் வந்து இப்படி கரெக்டாக வந்து முறைச்சி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சுத்தமாக செம கோவத்தில் இருக்காருன்னே சொல்லலாம் அஞ்சலி மேலே. எதுக்காக வந்து இவ வந்து இப்படி சம்மந்தம் இல்லாமல் ஒவ்வொரு இடமா நவுந்து நவுந்து போயிட்டுருக்கா ஒவ்வொரு ரூமாக, நம்ம முதல்ல வந்து அவள்கிட்ட வந்து வீட்டுக்கு போனோன்னா கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்குள்ளேயே வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஆமாம் யார்கிட்ட நான் ஃபோன் பண்ணால் வந்து உனக்கு ஃபோனே போக மாட்டேங்குதே, அப்படி யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, உங்களுக்கு surprise இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து டக்குன்னு வச்சிடுறாங்க அஞ்சலி. என்ன இது நமக்கு தெரியாமல் அவள் வந்து ஏன் வந்து இப்படிலாம் வந்து ஃபோனில் பேசுகிறா, அதுவும் கேட்டால் பதிலே என்கிட்ட சரியாக சொல்லாமல் சர்ப்ரைஸுங்கிறா, இந்த மாதிரிலாம் வந்து இருந்தால் நமக்கு வந்து சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அஞ்சலி இப்படிலாம் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ளேயே வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து வெற்றி வீட்டை காட்டுறாங்க. வெற்றி வீட்டில் வந்து அவங்க அம்மா வந்து ஒரு விஷயம் புடவை எடுத்துகிட்டு வராங்க. புடவை எடுத்துகிட்டு வந்துட்டு உன் அக்காவுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்னோன்னே, மறுபடியும் அந்த வீட்டுக்கா, நான் போகவே மாட்டேன், முடியவே முடியாது அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. வெற்றி, என்னடா நேற்றுக்கு வரைக்கும் நீ வந்து மொதல் ஆளாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ கூப்பிட்டாலும் வேலை சொல்லுவேன், அக்கா அக்காவுக்கு என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னேன், இன்றைக்கி என்னடா இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஏன்னா துளசி அந்தளவுக்கு திட்டியிருக்காங்க நம்ம வெற்றியை. அதனால் அந்த வீட்டுக்கு பக்கமே போகிறதுக்கு வந்து இவர் யோசிக்கிறாங்க. டேய் டேய் இந்த ஒரே ஒரு தடவை எனக்காக வந்து இந்த அம்மாக்காக ப்ளீஸ்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே சரி பாட்டியும் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்காக இந்த ஒரு ட்ரிப்பு வந்து போய் திட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டே வந்து இங்கே மறுபடியும் வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே துளசியை பார்த்தோன்னே அந்த பக்கம் பதிலே பேச முடியாமல் வந்து துளசி செம கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன், மறுபடியும் வந்து தனியாக அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை வந்து டக்குன்னு அழைச்சிட்டு வர்றாங்க. நீங்கள் நாலஞ்சு நாளாக என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. அப்போ தான் வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து துளசி நடந்து போயிட்டுருக்கப்போ வந்து செருப்பு வந்து லைட்டாக வந்து அறுந்துடும். அறுந்தோடனே வந்து அதை வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து எடுத்துகிட்டு போய் வந்து வெற்றி வந்து தைச்சிட்டு வந்து முகத்தை மூடிக்கிட்டு பார்த்தா சத்தம் போடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை வந்து கொடுத்துட்டு போயிருப்பாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. அப்போ வந்து வெற்றிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, என்ன நீங்கள் தானே எனக்கு செருப்பெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து தைச்சி கொடுத்தீங்க, முகத்தை மூடிக்கிட்டு நீங்கள் கர்ச்சிப் கட்டிக்கிட்டால் எனக்கு என்ன கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கண்ணை பார்த்தாலே வந்து நான் கண்டுபிடிச்சிருவேன் யார் என்னென்னு, ஏன் இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அது வேணால் நான் முன்னாடி செஞ்சுருக்கிறது வந்து தப்பு ஒத்துக்கிறேன், ஆனால் இப்போ சத்தியமாக எங்கள் அம்மாவும் பாட்டியும் சொன்னதுனால தான் வந்து இந்த புடவையை கொடுக்கறதுக்காக வந்தேன் தவிர வேறு எதுக்காகவும் வரல அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் மேலே உள்ள ம வந்து நாளுக்கு நாள் வந்து எனக்கு கோவம் அதிகமாகிட்டே போகுது, இப்படிலாம் வந்து செய்யாதீங்க அப்படின்னு வந்து ச இந்த பக்கம் சத்தம் போடுறாங்க. சரி இன்னும் இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியும் வந்து திட்டு வாங்கிட்டு வெற்றி வந்து காலரை தூக்கிட்டு சந்தோஷமாக காதலிக்கிட்ட திட்டு வாங்குறதெல்லாம் ஒரு தனி சுகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே மகேஷ்க்கு வந்து surprise செய்கிறதுக்காக வந்து தேவையான விஷயங்கள் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இந்த பக்கம் அஞ்சலி. ஆனால் மகேஷ் வந்து முழு நேரமும் வந்து அஞ்சலி ஏன் வந்து இப்படிலாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா, அஞ்சலி யார்கிட்ட பேசுகிறா, என்னென்ன பண்ணுறா, விஷயம் எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்சாகணும். அதனால் வந்து அஞ்சலிக்கு தெரியாமையே வந்து வீட்டில் ஒரு வந்து அவள் பேசுகிறதெல்லாம் கேட்குறதுக்காக வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பொருளை வந்து அங்கே வச்சாதான் எல்லாம் சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே லக்ஷ்மியும் சிவராமனும் வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, நம்ம அஞ்சலி வந்து கிட்ட பேசுனியே, எப்படி அவர் நல்லபடியாக பார்த்துக்கிறாரா அப்படின்னு கேட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப லக்ஷ்மி வந்து சொல்கிறாங்க, ஆ காலையிலேருந்து அவகிட்ட தான் வந்து ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பேசியிருப்பேன், இடையில வந்து மாப்பிள்ளை கூட கூப்பிட்ருக்கலாம்ல, ஏம்மா இவ்வளோ நேரம் பேசுகிற அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும், அப்படி என்ன சொல்கிறா உன் பொண்ணு அப்படிங்கிறப்ப, வீடெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்காம், காலையில் வந்து வித்தியாசமாக ப்ரெட்டு இதெல்லாம் சாப்பிட்டாலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாமா அஞ்சலி சாப்பிட பழகிக்கிட்டா, இனிமேல் எல்லாமே பழகிக்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து உமா வந்து இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு விதவிதமாக வந்து நம்ம அஞ்சலி போட்டுட்டு சந்தோஷமாக இருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே எல்லோரும் சந்தோஷமாக நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. முருகனுக்கு வந்து பார்க்குற மாதிரி இருக்குது அஞ்சலியை.